ஆன்லைன் விளம்பரத்தை நம்பி தாய்லாந்திற்கு வேலைக்கு சென்று மாட்டிக்கொண்டவரை மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் மீட்டு வீட்டில் ஒப்படைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள வெள்ளூரைச் சேர்ந்த முத்துக்குமார் என்ற இளைஞர் வாட்ஸ்அப்பில் வந்த ஆன்லைன் விளம்பரம் மூலமாக தாய்லாந்திற்கு வேலைக்கு சென்றுள்ளார். அங்கு சென்றவரை ஆன்லைன் மோசடி செய்யும் இடத்திற்கு அழைத்து சென்று மோசடி வேலைகளில் ஈடுபடுத்தி உள்ளனர். அவருடைய செல்போன், விசா போன்றவற்றை பறித்து வைத்துக் கொண்டதால் அவரால் வீட்டிற்கு தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவருடைய குடும்பத்தினர் மத்திய இணையமைச்சர் எல்.முருகனிடம் தெரிவித்துள்ளனர். அவர் இந்திய தூதரகம் மூலமாக முத்துக்குமார் இருக்கும் இடத்தை கண்டறிந்து அவரை மீட்டு தூத்துக்குடிக்கு அழைத்து வந்தார். தொடர்ந்து காரில் வீட்டிற்கு வந்த அவர்களை ஊர் மக்கள் மேளதாளம் முழங்க உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முத்துக்குமார், ஆன்லைன் விளம்பரத்தை நம்பி தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு வேலைக்கு செல்ல வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஸ்கேம் ஜாப். அவங்க ஒரு கான்டாக்ட் நம்பர்ஸ், அதுக்கு அவங்ககிட்ட எப்படி பேசணுன்ற ஸ்கிரிப்ட் எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணி அந்த ஸ்கேம் ஜாப்பை எங்களை பண்ண வைக்கிறாங்க. அது பண்ணலைன்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் வந்து தாங்க முடியாத அளவுக்கு பனிஷ்மெண்ட்ஸ். இரும்பு rod, baseball baseball bat, P V C wire wire இதை வச்செல்லாம் அடித்து தொலி உரியிற அளவுக்கு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம அதை திரும்ப ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு திரும்பி வந்து வேலை தான் செய்கிறாங்க எல்லா பசங்களும். ரஷ்யா, ஈராக்ல இருந்து நிறைய பீப்புள்ஸோட ஃபோன் நம்பர்ஸை அவங்க டிக்டாக்ல இருந்து எடுத்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. இருபது ஒரு நாளைக்கு இருபது பேர் கூட நாங்கள் சேட் பண்ணணும். என்ன சேட் பண்ணணும், எப்படி சேட் பண்ணணுன்ற ஸ்கிரிப்ட் எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. அவங்கள சேட் பண்ண வச்சு அவங்கள வந்து கிரிப்டோ கரன் கரன்சியில் வந்து ரீசார்ஜ் பண்ண வைக்கிறாங்க. அதை ரீசார்ஜ் பண்ணுறதுலேருந்து வர கமிஷன் தான் அவங்களுக்கு. அதை வச்சு தான் எங்களுக்கும் சேலரின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு யாருக்கும் அவங்க சம்பளமே தரல. எங்களுக்கு வந்து அவங்க சாப்பாடும் ஒரு தங்குற இடமும் போட்டு பதினாலு மணி நேரம் வேலை வாங்க மட்டும்தான். நம்ம மக்கள் யாரும் இனிமேல் தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ்ல இருந்து இந்த எந்த ஜாபு அவங்க என்ன ஜாப் சொன்னாலும் அதை நம்பி போக வேண்டாம். அதுதான் என்னோட ஒரு முக்கியமான கருத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.